Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறுதானிய தோசை கிடையாது. இது வந்து சிறுபருப்பும் பாசிப்பருப்பும் சேர்ந்த தோசை. எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதிலே நான் இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா பணியாரமும் செஞ்சுருக்கேன், சாதாரண அடை தோசை மாதிரி செஞ்சுருக்கேன், சிம்பிளான தோசையும் செஞ்சுருக்கேன். இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு டம்ளர் சிறுபருப்பு. இதுக்கு வந்து நான் துவரம் பருப்பு கடலைப்பருப்பு எதுவுமே சேர்க்கல. சிறுபருப்பு அதே அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் நம்ம வந்து பச்சைப்பயிறு, அதாவது பாசிப்பயிறு சொல்லுவாங்க, பாசிப்பருப்பும் பாசிப்பயிரும் சேர்ந்த தோசை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இட்லி அரிசி இல்லாதவங்க நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ரேஷன் அரிசினாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சாப்பாட்டுக்கு எந்த அரிசி யூஸ் பண்ணுவோமோ அதையே யூஸ் பண்ணிக்கலாம். எந்த டம்ளரில் எடுக்கீங்களோ அதே டம்ளரில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு வந்து மூணு டம்ளர் சேர்ந்துருச்சு. அதுக்கு வந்து முக்கால் டம்ளர் உளுந்து. உளுந்து வந்து வெள்ளை உளுந்து இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, கருப்பு தொளி உளுந்து இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இது வந்து உளுந்து வந்து கருப்பு உளுந்துலே முழு உளுந்து நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிக்கலாம். கழுவிட்டு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா அந்த உளுந்துலாம் தொளி எடுக்க போகிறது கிடையாது. அந்த ஸ்கின்னோடு சேர்த்து தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மாவு அரைக்க போகிறோம். பச்சை பயிருக்கு எப்படி நம்ம வந்து பச்சை கலரில் இருக்குது அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணாமலே தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா தோசைக்கு சேர்த்துருக்கோம். அதே மாதிரி தான் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா கருப்பு உளுந்தும். நீங்கள் வந்து உடச்ச உளுந்து சேர்த்தாலுமே நீங்கள் கழுவிட்டு அந்த உளுந்து தொளி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து கழுவிட்டு நான் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். நமக்கு வந்து எல்லாமே சீக்கிரம் ஊறிடும். பச்சை பயிறு மட்டும் என்ன செய்யாது அப்படின்னா ஊறவே ஊறாது. எவ்வளோ நேரம் நீங்கள் போட்டாலும் ஓரளவு அப்படியே தான் இருக்கும், ரொம்ப சீக்கிரமாக ஊறாது. நான் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து கிரைண்டரில் போட்டு அரைக்க போகிறேன். உங்களுக்கு மிக்சியை வந்து போட்டு அரைக்கிறதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்குது அப்படின்னா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. குவான்டிட்டி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் கிரைண்டரில் சேர்த்துக்கிட்டேன். இது நமக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேருக்கு வந்து காலையில் மதியம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவு போட்டிங்கன்னா நான் வந்து இதில் அடை தோசையும் யூஸ் பண்ண போகிறேன், பணியாரமும் செய்கிறேன். இல்லை நீங்கள் எதுவுமே செய்யலை, வெறும் தோசை மட்டும் தான் செய்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு கூட ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது கூட நான் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டேன். கெட்டியாக அரைக்கணும்னா நீங்கள் கெட்டியாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நல்லா மையாக அரைச்சிட்டுக்கோங்க. தண்ணியாக அரைக்கணுன்னாலும் நீங்கள் அரைச்சிக்கோங்க. இதில் இட்லியுமே உங்களுக்கு சூப்பராக வரும். நான் இட்லிலாம் ட்ரை பண்ண போகிறது கிடையாது, தோசை மட்டும் தான் செய்ய போகிறேன். மாவு வந்து எனக்கு வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் தான் நான் எடுத்திருக்கேன். நம்ம கையில் எடுத்து போட்டோம் அப்படின்னா அப்படியே விழணும். அந்த மாதிரி நல்ல பந்து மாதிரி வந்திருக்கு. நல்ல உளுந்து வந்து நமக்கு நல்லா பொங்கியிருக்கு. முக்கால் டம்ளர் நான் சேர்த்துருக்கேன். மூணுக்கு முக்கால் அப்படி சேர்த்துருக்கேன். நாலு டம்ளராக இருந்தால் ஒரு டம்ளர் சேர்த்துக்கோங்க உளுந்து.
இப்போ இந்த மாவு எல்லாத்தையுமே நல்லா வலிச்சு எடுத்தாச்சு. இந்த தண்ணியுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கொஞ்சமாக நான் வந்து கிரைண்டர் தண்ணி கழுவுன தண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இதே திக்னஸோடு தான் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா பணியாரம் செய்ய போகிறேன். இன்னும் உங்களுக்கு வந்து திக்னஸ் கம்மியாகணும் அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து தண்ணி ஆட் பண்ணலை, பணியாரம் எப்படி வருதுன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் அப்படியே அப்படியே திக்காகவே வச்சுருக்கேன். தோசை ஊற்றுறப்ப நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தண்ணி ஆட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு இருந்தால் சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா வத்தல் ஒரு மூணு வத்தல் சேர்த்துக்கோங்க, இஞ்சி சேர்த்துக்கோங்க, வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து அடை தோசைக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம வந்து இந்த அடை தோசைக்கு ரெடி பண்ண மாவுலேயே நம்ம பணியாரமும் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ மாவு பாருங்கள், நல்லா ஒரு மூணு மணி நேரம் தான் வச்சுருக்கேன். புளிக்க வைக்கணும் நம்ம மாவை. ஒரு மூணு மணி நேரம் நல்லா புளிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பணியாரம் சுட்டு எடுத்துக்கலாம். தோசையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மதியம் நீங்கள் வந்து ஊற போடுறீங்க அப்படின்னா ஒரு மணிக்கு ஊற போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மணிக்கெலாம் அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா ஈவினிங் டைம் நம்ம கிட்ஸ் வர டயத்தில் நீங்கள் வந்து பணியாரமாக செஞ்சுக்கலாம். அதே அப்படியே வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நைட்டு டின்னருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற மாவை நம்ம வந்து ஏர்லி மார்னிங் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. கரம் மசாலா நான் எதுவுமே சேர்க்கல. மஞ்சள் பொடியுமே அந்த அடை தோசை கலர் வரணுங்கிறதுக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மாவு ஏற்கனவே உப்பு சேர்த்தாச்சு, அதனால் இந்த டைம் நம்ம உப்பு சேர்க்க வேண்டிய தேவையில்லை. விருப்பப்பட்டுனா உங்களுக்கு உப்பு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ இதை நல்லா பீட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பணியாரக்கல்ல எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த மாவை நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அப்படியே எடுத்து ஊற்றிக்கிட வேண்டியதான். இந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு மாவை எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து எண்ணெய் மேலே ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நெய் இருந்தால் நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா வேகணும். ரொம்ப சூப்பராக வரும் இந்த பணியாரம். டேஸ்ட்டுமே நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு அப்படின்னா தான் பணியாரம் வந்து நல்லா டேஸ்ட் இருக்கும். பாசிப்பயிரும் பச்சை பயிரும் சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னா ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட். டின்னருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்நாக்ஸ் ரெசிபிக்கு வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறமா கிட்ஸுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுமே என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஈவினிங் டைமாக ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். இது நல்லா மொறு மொறுன்னு வரும், நல்ல டேஸ்ட் இருக்கும். மற்ற பணியாரத்தை விட இந்த பணியாரம் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இப்போ பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டு. இதுக்கப்புறமா நம்ம வந்து அடை தோசையும் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒன்று பிச்சு காமிக்கிறேன். உள்ளே எல்லாமே சூப்பராக சாஃப்டாக நல்லா வெந்திருந்துச்சு. நம்ம வந்து கார போண்டாலாம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக வந்துருந்துச்சு. இப்போ வந்து மீதி இருக்க மாவை நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அடை தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சிறுதானியம் சேர்க்கனாலும் நீங்கள் அரிசிக்கு பதிலாக என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சிறுதானியத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு பச்சைப்பயிறு சேர்த்துட்டு ஒரு டம்ளர் உங்களுக்கு எந்த விருப்பமான சிறுதானியம் இருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நான் சின்னதாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கிட்ஸுக்கு ஊற்றுனதுனால சின்ன தோசையாக வந்திருக்கு. இப்போ வந்து அடை தோசையும் நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடை தோசையும் ரெடி பண்ணியாச்சு, பணியாரமும் ரெடி பண்ணியாச்சு. இதுவுமே நல்லா பாருங்கள், நம்ம நல்லா பு புளிக்க வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஊற்றுற தோசையில் நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ வந்து இது நான் ஊற்றிருக்கிறது வந்து வெறும் தோசை, அதாவது நான் வந்து எதுவுமே சேர்க்கலை. இது கூட மாவை அப்படியே எடுத்து நெக்ஸ்ட் டே என்ன செஞ்சேன் அப்படின்னா ஏர்லி மார்னிங் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா எம்டி தோசையாக நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஆட் பண்ணியிருக்கேன். தோசை ரொம்ப சூப்பராக வந்துச்சு. நான் ஏர்லி மார்னிங் வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு வெங்காயம்லாம் போட டைம் இல்லைன்னா ஜஸ்ட் ஒரு மஞ்சள் பொடி மட்டும் சேர்த்துட்டு நீங்கள் சுட்டிங்க அப்படின்னா இந்த தோசை வந்து நல்லா எல்லோ கலரில் ஆயிரும். அப்படி இல்லை அப்படின்னா மஞ்சள் பொடி சேர்க்காமலும் நீங்கள் இந்த மாதிரி சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கலரில் கிடைக்கும். நான் வந்து மஞ்சள் பொடி லைட்டாக சேர்த்துட்டு செஞ்சேன். ஒரு தோசை வந்து சிம்பிளாக நம்ம எப் செஞ்ச தோசை எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக எதுவுமே சேர்க்காம அரைச்ச மாவை அப்படியே நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா சேர்த்துருக்கேன். இந்த தோசையுமே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே சூப்பர் டேஸ்ட்டில் இருந்துச்சு. ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருமே இதை நம்ம சாப்பிடலாம். அரிசியை வந்து தவிர்க்கிறவங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அதிக அளவில் நமக்கு வந்து சிறுபருப்பு, பாசிப்பருப்பு, எந்த பருப்பு உங்களுக்கு பிடிக்குமோ, எந்த இது உங்களுக்கு உடம்பு செட் ஆகுமோ அந்த பருப்புகளெல்லாம் சேர்த்து தோசையாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஹைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.